தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் வினோத நேர்த்திக் கடன். தமிழக வெற்றிக் கழகத்தின் பலமே இளைஞர்கள் என்று கூறலாம். அந்த அளவிற்கு இளைஞர்கள் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். அண்மை காலமாகவே இளைஞர்கள் தங்கள் உடலையும் வருத்தி தளபதிக்காக நேர்த்திக் கடன்களும் செய்து வருகின்றனர். தற்போது முருகன் கோயில் ஒன்றில் நடைபெற்ற திருவிழாவின் போது மூன்று தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பறக்கும் காவடியாக ஜேசிபியில் தொங்கியபடி தெருக்களில் ஊர்வலமாக சென்றது காண்போர் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. அந்த ஜேசிபி இயந்திரத்தில் முருகன் புகைப்படமும் தளபதி விஜயின் புகைப்படமும் வைக்கப்பட்டு தமிழக வெற்றிக் கழக கொடியும் பறக்கவிடப்பட்டு வீதியெங்கும் உலா வந்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியிருந்தது. தோழர்கள் தங்கள் முதுகுகளில் கொக்கிகள் மாட்டப்பட்டு பறக்கும் காவடியாக தொங்கிக் கொண்டு தங்கள் நேர்த்திக்கடனை முடித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்திற்காக தோழர்கள் செய்த இந்த வினோத நேர்த்திக்கடனானது காண்போர் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. அண்மையில் வேளாங்கண்ணி மாதா கோயிலிலும் தமிழக வெற்றிக் கழக தோழர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழக கொடியுடன் எழுநூற்றி ஐம்பது மீட்டர் மண்டியிட்டு நடந்து பிரார்த்தனை செய்தது சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. அதேபோன்று வாயில் அலகு குத்தி அதில் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டும் தோழர் ஒருவர் நேர்த்திக்கடன் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.